நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு பன்னிரு படைக்களம் அத்தியாயம் முப்பத்து இரண்டு. படைப்பின் ஊழ்கத்திலிருந்து கண் விழித்தெழுந்த பிரம்மனின் பாலை நிலம் விரிந்தது என்றும் அங்கே மிக எளிய ஒற்றை புல்லிதழ் மட்டுமே எழுந்து நின்றிருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு புல்லில் என்ன நிகழும் என்ற எண்ணம் பிரம்மன் உள்ளத்தில் எழுந்தது. நீ ஆயிரம் ஆண்டுகள் எந்த தடையும் அற்றவளாகுக என்று அவர் அருளுரைத்தார். குசை என்னும் அந்த சிறு புல் அக்கணம் முதல் பெருகலாயிற்று. அங்கே பெரும் புல்வெளி ஒன்று எழுந்து விரிந்தது. அதில் தும்பிகளும் வண்ணத்து பூச்சிகளும் ஈக்களும் கொசுக்களும் பெருகின. பல்லாயிரம் பறவைகள் வந்தமைந்து வான் நிறைத்தன. முயல்களும் ஆடுகளும் மான்களும் பசுக்களும் யானைகளும் வந்தன. புலிகளும் சிம்மங்களும் உருவாயின. நல்லென்று ஒலிக்கும் பெருங்காடொன்று அதன் மேல் கவிந்தது. உயிர் ததும்பி நிலம் துடித்தது. அதை நோக்கி ஓர் ஆணும் பெண்ணும் தோளில் தோல் மூட்டையில் கருவிகளுடன் வந்தனர். அங்கே அவர்கள் குடில் கட்டி வாழ்ந்தனர். மண் புரட்டி கதிர் கொய்தனர். கன்றுகளை பிடித்து பால் கொண்டனர். மகவீன்று குடி பெருக்கினர். புல்வெளியில் உருவான அந்த மக்கள் குசர்கள் என்று அழைக்கப்பட்டனர். குசர்களின் முதல்வன் குசன் என்னும் பிரஜாபதியாக அவர்களின் கோயில்களில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு ஒளி கொண்ட இளம் புல்லும் ஓடையின் தூய நீரும் படைத்து வழிபட்டனர். முதற்குசனின் மைந்தர்களாகிய குசாம்பன், குசநாபன், அசுர்தரஜஸ், வசு என்னும் நால்வரிலிருந்து பெருகிய குசர்குலம் அங்கே நான்கு சிற்றரசுகளாக ஆகியது. குசாம்பன் கங்கையும் யமுனையும் இணையும் இடத்தில் அமைத்த நகரம் கோசாம்பி என்று அழைக்கப்பட்டது. குசநாபன் அமைத்த நகரம் மகோதயபுரம் என்று பெயர் கொண்டது. அசூர்த்தரஜசின் நகரம் தர்மாரண்யம். வசுவின் நகரமே கிரிவிரஜம். நான்கு நகரங்களுக்கும் அடியில் வற்றாத பேரூற்றாக பசும்புல் எழுந்து கொண்டிருந்தது. கூலமணிகளாகவும் பசும்பாலாகவும் அது உருமாறியது. பொன்னென வடிவு கொண்டு அவர்களின் கருவூலத்தை நிறைத்தது. அப்பொன் கல்வியாகவும் வேள்வியாகவும் வடிவு கொண்டது. புகழென்றும் விண்பேரென்றும் ஆகி என்றும் அழியாததாகியது. குசநாபனின் வழிவந்த நூற்றெட்டாவது மைந்தனின் பெயரும் குசநாபன் என்றே அமைந்தது. அவன் தன் நகர் அருகே இருந்த ஹிரண்யவனம் என்னும் காட்டில் வேட்டைக்கு சென்றபோது அங்கே ஆடையற்ற உடலுடன் திரிந்த கட்டற்ற காணழகி ஒருத்தியை கண்டான். முதலில் மரங்களில் தாவி அலைந்த அவளை அவன் காட்டுக்குரங்கென்று எண்ணினான். பின்னர் கந்தர்வ பெண் என மயங்கினான். அவள் கைகள் காற்றில் துழாவி பறந்தன. உடல் கிளைகளினூடாக நீந்தி சென்றது. அவனை கண்டதும் பாய்ந்திறங்கி அச்சமின்றி அணுகி அவன் முன் இடையில் கை வைத்து நின்று, நீர் யார்? உம் உடலில் இருக்கும் இப்பொன்னிற தோல் எது என்றாள். இதை ஆடை என்கிறார்கள் பெண்ணே, நான் மகோதயபுரத்தின் அரசன் என்றான்.
உம் உடலில் கட்டப்பட்டிருக்கும் அம்மஞ்சள் தண்டுகள் என்ன என்றாள். அவை பொன்னணிகள், அரசர்களுக்குரியவை, பெரும் மதிப்புள்ளவை என்றான். அரசன் என்றால் எவன் என்று அவள் கேட்டாள். என் நிலத்தை உரிமை கொண்டவன், இக்காட்டையும் ஆள்பவன் என்றான். காட்டை எவர் ஆள முடியும் என்று அவள் வியந்தாள். ஆம், உண்மை, அதை இப்போதே உணர்ந்தேன். கன்னியே, உன்னை ஆள விழைந்தேன் என்று அவன் சொன்னான். உன்னை மணம் கொள்வேன் என்றால் இப்பசுங்காடும் என்னுடையதென்றே ஆகும். மணம் என்றால் என்ன என்றாள் அவள். உன் தந்தையின் பெயரை சொல், அவர் அறிவார் என்றான் குசநாபன். அவள் பெயர் கிருதாசி. அரசன் அவள் தந்தையை அணுகி மணம் கோரினான். அரசனின் முடி தன் மகள் காலடியில் என்றும் இருக்க வேண்டும் என்று அவன் கோரினான். அமைச்சர்கள், அரசே, நாடும் நகரமும் நெறிகளால் ஆனவை. நெறியின்மையே காடு. அரசிலும் நகரிலும் பெண் எனும் தெய்வத்தை பொற்பென்றும் பொறையென்றும் குலமென்றும் நெறியென்றும் அணியென்றும் ஆடை என்றும் ஆறு வகை மந்திரங்களால் கட்டி பீடத்தில் அமரச் செய்திருக்கிறோம். கட்டுகளே அற்ற காட்டு மகள் நம் குடி நின்று வாழ மாட்டாள். அவ்வெண்ணம் ஒழிக என்றனர். அமைச்சர்களே, விண்ணகம் ஒருவனுக்கென தெரிவு செய்த பெண்ணை அவன் கண்டுவிட்டால் பின்னர் பிரிதொன்றும் அவனை தடுக்க முடியாது. என் நாடும் நகரும் அழியுமென்றே ஆயினும் என் எண்ணம் மாறாது. அவளே என் அரசி என்றான் குசநாபன். நிமித்திகர், அவள் பொருட்டு என் நகர் உருமாறும், இக்குலமும் வழி விலகும் என்றனர். ஆமெனில் அது ஊழ், அவளை நோக்கி என்னை செலுத்துவதும் அதுவே என்றான் குசநாபன். அவன் எண்ணம் மாறாதென்றறிந்த அமைச்சர்கள் மனச்சொல்லுடன் சென்று காட்டரசனை பார்த்தனர். நூறு பொற்காசுகளை இளந்தளிர் புல்லும் பொற்கலத்து நீரும் சேர்த்து தாளத்தில் வைத்து கன்னியாசுல்கமாக கொடுத்து அவளை மணம் கோரினர். கிருதாசியின் பத்து உடன் பிறந்தாள்களுடன் அவளை குசநாபன் மணந்தான். பதினொரு காட்டுப்புறவிகள் என அவர்கள் அவன் அரண்மனையை நிறைத்தனர். கட்டற்றதே காமமென்றாகும் என அவன் அறிந்தான். ஆறு தலைகளையும் அறுத்து பெண்டிர் தன்னன் தனிமையில் விடுதலை கொள்ளும் அவ்விறுதி கணத்தில் எப்போதும் இருந்தனர் அவன் அரசியர். அங்கிருந்து எழுந்து காட்டின் இருண்ட ஆழத்திற்குள் சென்றனர். அங்கே விழியொளிர அமர்ந்திருந்த மூதன்னையராக ஆயினர். பதினாறு கைகளுடன் எழுந்த கொற்றவை என்று தோன்றினர். உடலே முலையென்று கனிந்த அன்னையராக அமைந்தனர். அவன் பெரிதொன்றும் எண்ணாது அவர்களில் ஆழ்ந்திருந்தான். வெளியே காலம் நீண்டு உருமயங்கி பிரிதொன்றாகியது. பதினொரு மனைவியரில் அவன் நூறு மகளிரை பெற்றான். நூற்றுவரும் அன்னையரைப் போலவே காட்டு மகளிராக திகழ்ந்தனர்.
ஆயிரம் நெறிகளால் ஆன நகரம் அவர்களை அனைத்தையும் கலைத்து வீசும் காற்றுகளாகவே உணர்ந்தது. தங்கள் அன்னையரின் காட்டுக்குள் மட்டுமே அவர்கள் இயல்பாக மகிழ்ந்திருந்தனர். ஆகவே அவர்களை சிறுமியராகவே காட்டுக்கு அனுப்பி அங்கேயே வளரச் செய்தான். அவர்கள் கன்னியராயினர். கன்னியர் உடல்களை முதலில் கண்டு கொள்ளும் காற்று அவர்கள் மேல் காதல் கொண்டது. கன்னியரின் ஆடை கலைத்து அவர்களை நாணச் செய்வது அதன் ஆடல். அவர்களோ ஆடைகளையே அறியாதவர்களாக இருந்தனர். காட்டு மான்களை துரத்தி பிடித்து தூக்கி ஆற்றில் வீசுவதிலும் அருவிப்பெருக்குடன் பாய்ந்து நீந்தி எழுந்து பற்கள் ஒளிரச் சிரிப்பதிலுமே முழு உவகையை கண்டடைந்தனர். அந்நாளில் ஒருமுறை காட்டுக்கு சென்ற குசநாபன் அங்கே மான்களுடன் கலந்து ஆடித் திளைத்திருந்த தன் மகளிரை கண்டான். கருங்கற்சிலை போன்று உருண்டு இறுகிய உடல் கொண்டிருந்தனர். அவனை கண்டதும் தந்தையே என்று கூவியபடி முலைகள் துள்ள தொடைகள் ததும்ப வெண் பற்கள் ஒளிவிட கண்கள் மலர ஓடி வந்து சூழ்ந்து கொண்டனர். அவன் அவர்களை நோக்க கூசி தன் விழிகளை தாழ்த்தி கொண்டான். நீங்கள் ஆடைகளை அணிவதில்லையா என்றான். இங்குள்ள குளிரும் மழையும் காற்றும் வெயிலும் எங்கள் உடலுக்குரியவை தந்தையே. காட்டில் எந்த உயிருக்கும் ஆடை தேவையில்லை என்றாள் மூத்தவள். ஆம் என நகைத்தனர் பிற கன்னியர். அன்று திரும்புகையில் குசநாபன் அவர்களை மகோதயபுரத்திற்கு கொண்டு வரும்படி ஆணையிட்டான். அவர்களிடம் தந்தையின் ஆணை தெரிவிக்கப்பட்ட போது மறுப்பென்று தேர்களில் ஏறிக்கொண்டனர். அவர்களின் மூதன்னையர் தேனும் கஸ்தூரியும் புனுகும் அகிலும் சந்தனமும் நிறைத்த கலங்களை அவர்களுக்கு பரிசில்களாக அளித்து விழி நீருடன் வழியனுப்பி வைத்தனர். தேரில் நகருக்கு வெளியே வந்து சேர்ந்ததும் அவர்களை அழைத்துச் செல்ல வந்திருந்த அரண்மனை செவிலியர் தேர்களை அங்கிருந்த கோடை மாளிகையில் கொண்டு சென்று நிறுத்தி அவர்களை இறங்கச் செய்தனர். அவர்களை நீராட்டி பொன்னூல் பின்னலிட்ட பட்டாடைகளையும் மணி பதித்த அணிகளையும் அவர்களுக்கு அளித்து அணியச் செய்தனர். ஆடை புனைய அவர்களுக்கு தெரியவில்லை. அணிகளுக்கான புழைகள் ஏதும் அவர்களின் உடலில் இருக்கவில்லை. பொற்கொள்ளர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களின் காது மடல்களும் மூக்குகளும் குத்தி துளைக்கப்பட்டன. முதிர்ந்த தசையில் குத்துண்ட போது குருதி வழிய அவர்கள் கண்ணீர் விட்டனர். அன்னையரே, இதெல்லாம் எதற்காக? நாங்கள் ஏன் இந்த கண் கூசும் பொருட்களை எங்கள் உடல்களில் சுமக்க வேண்டும் என்றனர். இளவரசியரே, நீங்கள் பாரத வருஷத்தின் தொல்குடியாகிய குசர்களின் வழி வந்தவர்கள். மகோதயபுரத்து நகரை ஆளும் அரசரின் மகளிர். அரசர்களுக்கு மனைவியராகி முடிசூடி வாழ வேண்டியவர்கள் என்றனர் செவிலியர். இன்னும் எத்தனை நேரம் இதை நாங்கள் அணிந்திருக்க வேண்டும் என்று இளையவள் கேட்டாள். இதென்ன வினா? ஆடைகளும் அணிகளுமே உங்களை இளவரசியர் என்றாக்குகின்றன. அவற்றை எப்போதும் அணிந்திருக்க வேண்டியதுதான் என்றனர் செவிலியர்.
ஆடையணிகளால் நாங்கள் இளவரசியர் ஆகிறோம் என்றால் இவற்றை பிறிதெவரேனும் அணிந்து கொள்ளலாம் அல்லவா? அவர்களை அரசியராக்கி எங்களை கானகம் அனுப்ப அரசரிடம் சொல்லுங்கள் என்றாள் ஒருத்தி. செவிலியர், இளவரசி, அரச குடி என்பது குருதியால் ஆனது. நீங்கள் குசநாபரின் குருதி விதையாகி எழுந்தவர்கள் என்றனர். ஒருவரோடொருவர் ஒண்டிக் கொண்டபடி, நாங்கள் எப்போது இவற்றையெல்லாம் கழற்ற முடியும் என்று முதுமகள் ஒருத்தியிடம் கேட்டாள் இளையவள். மகளே, இவற்றை அணிந்த பின் கழற்ற எவராலும் இயலாது. அரையணியும் கணையாழியும் இருபத்தெட்டாவது நாளில், ஐம்படைத்தாலி மூன்றாம் மாதத்தில், முதலாண்டில் குழையும் மாலையும், பதினெட்டில் மங்களத்தாலியும் மெட்டியும், அவை பெருகிக் கொண்டேதான் இருக்கும். அவர்கள் நகர் நுழைந்த போது நாட்டு மக்கள் கூடி நின்று வாழ்த்தொலி எழுப்பி மலர் சொரிந்தனர். மலர்களை கை தூக்கி பிடித்து ஒருவருக்கொருவர் வீசி சிரித்த இளவரசியரை கண்டு நகர் மூத்தார் திகைத்தனர். ஆடை விலகி அவர்களின் உடல்கள் வெளித்தெரிய கண்டு செவிலியர் அள்ளி அள்ளி மூடினர். அரண்மனையை அடைந்ததும் மூத்த நிமித்திகர் செவிலியரை அழைத்து அவர்களுக்கு ஆடை முறைமையும் அவை நெறிகளும் கற்பிக்க வேண்டும் என்று ஆணையிட்டார். நூறு முது செவிலியர் அதற்கென பணி கொண்டனர். இளவரசியரை தனித்தனியாக பிரிப்பதே அவர்களை நெறிப்படுத்தும் வழி என்று கண்டனர். ஒவ்வொரு இளவரசிக்கும் ஒரு செவிலியும் இரு சேடியரும் எப்போதும் உடனிருந்தனர். காலையில் நீராட்டி ஆடையணி பூட்டினர். சமயம் கொள்ளச் செய்தனர். உணவுண்ணவும் உரையாடவும் முறைமை பேணவும் ஓயாது கற்பித்தனர். முதற் சில நாள் இளவரசியர் தங்கள் உடன் பிறந்தாரை காண வேண்டுமென விழைந்து சினந்தும் மன்றாடியும் திமிரினர். பின்னர் அடங்கி விழி நீர் சொரிந்தனர். பின்னர் அத்தனிமைக்குள் முற்றமைந்தனர். சொல்லிக் கொடுக்கப்பட்டவற்றை ஒப்பித்தனர். விழியாணைகளின்படி நடந்தனர். பிழையற்ற பாவைகள் என அவர்கள் மாறிய பின்னர் அவர்களை குசநாபனின் அவையில் அமரச் செய்தனர். முறைமைகளை பேணி இன் சொற்கள் உரைத்து அவை நிறைத்த மகளிரை நகர் மக்கள் வாழ்த்தினர். அவர்கள் ஆலயம் தொழச் செல்லும் போது இரு பக்கமும் குடிகள் கூடி அரிமலர் வீசி புகழ் கூவினர். கவிஞர்கள் அவர்களை பற்றி பாடிய பாடல்களை சூதர்கள் நாடெங்கும் பாடி அலைந்தனர். அவர்களின் அழகும் பண்பும் அறிந்த அயல் நாட்டரசர் மகட்கொடை கோரி செய்திகள் அனுப்பினர். உகந்த அரசனுக்கு அம்மகளிரை மணம் முடித்தனுப்புவதை பற்றி குசநாபன் எண்ணலானான். மகளிரை நோக்க வந்த கோசாம்பி நாட்டரசனின் தூதிச் செவிலியரில் மூத்தவள், முதல் இளவரசி ஏன் தோள் வளைந்திருக்கிறாள், கூன் உள்ளதே என்றாள். அதையே அங்கிருந்த அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தனர் என்பதை அவர்கள் உணர்த்தனர். அதன்பின் அதுவன்று பிறிதெதுவும் நோக்கில் நில்லாமலாயிற்று.
இளவரசியர் நூற்றுவரிலும் சற்றே தோள் கூணல் இருந்தது. அவர்கள் காட்டுக்கன்னியராக நகர் நுழைந்த போது முலை ததும்ப தோள் நிமிர்ந்து தலை தூக்கி கைவீசி நடப்பவர்களாக இருந்தனர். நேர்கொண்டு நோக்கி உரத்த குரலில் பேசி கழுத்து புடைக்க தலை பின்னோக்கி செலுத்தி வெடித்து சிரித்தனர். முதலில் தோள்களை குறுக்குங்கள் இளவரசி, தோள் நிமிர்வென்பது ஆண்மை, தோள் வளைதலே பெண்மை என்று செவிலியர் அவர்களுக்கு கற்பித்தனர். தோள்கள் வளைகையில் இடை ஒசியும், கை குழையும், விழிகள் சரியும், குரல் தழையும், நகைப்பு மென்மையாகும், ஓர விழி கூர்கொள்ளும், சொற்கள் கொஞ்சும். ஆண்களின் நிமிர்வை எண்ணுகையில் உடல் தளரும், வியர்வை குளிர்ந்து முலை விம்மும். நேர் நின்று நோக்காது தலை கவிழ்ந்து காலொன்று தளர இடை ஒசிய முலை தழைய நின்றிருப்பீர்கள். மேலுதட்டில் மென்னீர் பூக்கும், விழியோரம் கசியும். அத்தருணத்தில் நீங்கள் பெண்ணென்று உணர்வீர்கள். அதுவே பேரின்பம் என்பது. ஒவ்வொரு நாளும் அவர்களின் தோள்களை பற்றி சற்று தளர்வாக, சற்று குழைவாக, வீரன் நாணேற்றிய வில் என என்று சொல்லி சொல்லி வளையச் செய்தனர். காற்றில் ஆடும் கொடி போல, கனி கொண்ட செடி போல, வேள்வி புகை போல என்று காட்டி பயிற்றுவித்தனர். கூன் குறித்த உசாவல்கள் செவிலியரை அஞ்ச வைத்தன. முதலில் தாழ்வில்லை, சற்று கூணல் என்பதே பெண் அழகுதான் என்று அவர்கள் ஆறுதல் கொண்டனர். ஆனால் அவர்களோ நாளும் என கூன் கொண்டனர். மேலும் மேலும் அவர்களின் தோள் வளைந்து முதுகு கூணக் கண்டு, போதும் இளவரசி, இதற்கு மேல் கூன் விழலாகாது என்றனர் செவிலியர். பின்னர் அஞ்சி மருத்துவரை அழைத்து வந்தனர். அவர்கள் நோக்கி நுணுகி, உடலில் எக்குறையும் இல்லை, உள்ளத்தில் உள்ளதே உடல் என்றாகிறது என்கின்றன நூல்கள். உள்ளத்தை அறிய மருத்துவ நூலால் இயலாது என்றனர். நிமித்திகர் குறி சூழ்ந்து, பண்டு காட்டில் இருக்கையில் காற்றரசன் இவர்களைக் கண்டு காமித்தான். அவனை இவர்கள் உதறிச் சென்றமையால் முனிந்து தீ சொல்லிட்டிருக்கிறான் என்றார். காற்று தேவனுக்கு பழிதீர் பூசனைகள் செய்யப்பட்டன. அரசனும் அரசியரும் சென்று அவன் கோயில் கொண்டிருக்கும் மலையடிகளிலும் ஆற்றுக்கரைகளிலும் நோன்பிருந்தனர். அந்நோன்பே அவர்களின் கூனை உலகறியச் செய்தது. நூறு இளவரசியரும் கன்று போல் நிலம் நோக்கி நடப்பவர் என்பது சூதர் சொல்லாகி அங்காடி பேச்சாகி குழந்தை கதையாகியது. மகோதயபுரத்தின் பெயரே மாறுபட்டது. குனிந்த கன்னியர் என்று அதை கேலியாக அழைத்தனர் அயல் சூதர். அதை அனைவரும் சொல்லத் தொடங்க வணிகர் இயல்பாக அதை தங்களுக்குள் கொண்டனர். வணிகர் சொல்லில் இருந்து மக்களிடம் நிலை பெற்றது. கன்னியாகுப்ஜம் கன்னியரின் பழி சூழ்ந்த நகர் என்று கவிஞர் பாடினார். அந்நகரை முனிவர் அணுகாதொழிந்தனர்.
தென்னகத்திலிருந்து வந்த முது நிமித்திகர் சாத்தன் நூறு கூன் கன்னியரின் பிறவி நூல்களையும் அவர்களைச் சூழ்ந்த வான்குறிகளையும் தேர்ந்து அவர்களுக்கு மீட்புண்டு என்று கணித்தார். எந்த பெண்ணும் அவளுக்குரிய ஆண்மகனை அடைகையில் முழுமை கொள்கிறாள். இக்கூனிகள் ஒவ்வொருவருக்கும் ஒருவன் இப்புவியில் பிறந்துள்ளான். அவன் அவர்களை தேடி வருவான். அவன் முன் சூரியனை கண்ட தாமரைகள் என இவர்கள் நிமிர்ந்து மலர்வர் என்றார். அவன் எங்குளான் என்றார் அரசர். மண்ணில் உள்ள பல கோடி மானுடரில் ஒருவன் என்றே சொல்ல முடியும். அவனை தேடி கண்டடைதல் அரிது. அவனே வரட்டும், ஊழ் தன்னை நிகழ்த்துக என்றார் சாத்தன். நாங்கள் எப்படி அவனை அறிவோம் நிமித்திகரே என்றாள் கூனிகளில் மூத்தவள். அவனை நீங்கள் முன்னரே அறிவீர்கள் அரசி. உங்கள் கனவுகளுக்குள் அவன் இருக்கிறான். நீருக்குள் நெருப்பு போல அகழ்ந்திடுங்கள் என்றார் அவர். அவர்கள் அதன்பின் ஒவ்வொருவரும் தங்கள் ஆழங்களில் சொற்களால் துழாவத் தொடங்கினர். பின்பு சொற்களை இழந்து கனவுகளால் துழாவினர். பின்பு கனவுகளையும் கடந்த அமைதியில் அவனை கண்டனர். அவன் ஒரு முறையேனும் விழியறிந்தவன் அல்ல என்றாலும் அவர்களுக்கு மிக நன்றாக தெரிந்தவனாக இருந்தான். ஒவ்வொருவரும் கண்ட ஆண்மகன் ஒருவன். அவர்கள் அவன் இயல்புகளை சொல் பரிமாறிக்கொள்ளவில்லை. கனவுகளில் இருந்து சொல்லுக்கு அவனை எடுக்க அவர்கள் அறிந்திருக்கவில்லை. சொல்லப்படாமையால் அவன் அவர்களுக்கு மிக மிக அணுக்கமானவனாக இருந்தான். உடலில் உயிர் என அவர்களுக்குள் வாழ்ந்தான். ஊர்மிளை என்னும் கந்தர்வ பெண்ணை கந்தர்வர்களின் அரசனாகிய சித்திரதேவன் தீ சொல்லிட்டு மண்ணுக்கு அனுப்பினான். ஏழடுக்குள்ள மணிமுடி சூடி தோள் வளையும் கவசங்களும் ஆரங்களும் கடகங்களும் கணையாழியுமாக வெண்ணிற யானை மேல் ஏறி அவன் நகருலா சென்ற போது பேதை பெதும்பை மங்கை மடந்தை அரிவை தெரிவை பேரிளம் பெண் எனும் ஏழு வகை பெண்களும் வந்து நோக்கி உளம் பூத்தனர். ஒருத்தி மட்டும் தருக்கி விலகி தன் கையையே ஆடி என்றாக்கி தன் பாவையை அதில் நோக்கி மகிழ்ந்திருக்க கண்டு சினந்து அவளை அழைத்து தன் முன் நிறுத்தினான். ஊர்மிளை என்னும் அந்த கந்தர்வ பெண் அச்சமில்லாத விழிகளுடன் அவனை நோக்கி நிமிர்ந்து நின்றாள். உன் அரசனுக்கு முன் பணிவதில் உனக்கேது தடை என்று சித்திரதேவன் கேட்டான். எவர் முன்னும் பணிய என்னால் இயலாது என்று அவள் சொன்னாள். என் முகத்தை ஆடியில் பார்க்கிறேன். குறையற்ற பேரழகு கொண்டிருக்கிறது. என் உள்ளம் கட்டின்றி இருக்கிறது. எவருக்கு நான் பணிய வேண்டும் என்றாள். பணியாவிடில் நீ கந்தர்வ உலகில் வாழ முடியாது என்று அறிக என்றான் சித்திரதேவன். நான் விழைவது விடுதலையை மட்டுமே என்றாள் அவள். இவ்வுலகிலிருந்து உதிர்க. எங்கு எவரும் அணி ஏதுமின்றி அலைகிறார்களோ அங்கு செல்க என்று அரச கந்தர்வன் தீ சொல்லிட்டான். அரசே, சொல் மீட்பு அளியுங்கள். நான் எப்போது மீள்வேன் என்றாள் ஊர்மிளை.
எவனொருவன் பெண்ணை தனக்கு முற்றிலும் நிகரென நினைக்கிறானோ அவனை நீ அடைவாய். எவன் காதல் உன்னை எவ்வகையிலும் கட்டுப்படுத்தாதோ அதில் திளைப்பாய். எப்போதும் எதிலும் தலையுறாத மைந்தன் ஒருவனை பெறுவாய். அதன் பின் இங்கு மீள்வாய் என்றான் சித்திரதேவன். ஊர்மிளை அவ்வண்ணமே மண் இழிந்தாள். கன்யாகுப்ஜத்தின் அருகே ஹரண்யவனம் என்னும் காட்டில் வந்து தன்னை ஒரு காட்டுப்பெண்ணாக உணர்ந்தாள். அங்கே ஆடை அணிந்த எவரும் இருக்கவில்லை. அவள் மான்களுடன் மானாகவும் குரங்குகளுடன் குரங்காகவும் மீன்களுடன் மீனாகவும் தன்னை உணர்ந்து அப்பசுமையுலகில் திளைத்தாள். ஒரு நாள் காட்டில் கிளைகளில் ஆடிக்கொண்டிருந்த போது கீழே ஓர் இளைஞன் ஆடையணியின்றி நடந்து வருவதைக் கண்டாள். பாய்ந்து இறங்கி அவர் முன் சென்று நின்றாள். அவர் அவளை நிமிர்ந்து விழிகளை மட்டும் நோக்கி, நீ யார் என்றார். நான் இக்காட்டை ஆளும் கந்தர்வ பெண், நீங்கள் யார் என்றாள். நான் சூழி என்னும் வைதிகன். தவம் செய்து வீடு பேரடைய குடி பெயர் செல்வம் கல்வி நான்கும் துறந்து இக்காட்டுக்கு வந்தேன் என்றார். இங்கு நல்ல இடங்கள் உள்ளன, நான் அவற்றை காட்டுகிறேன் என்றாள். நன்று, நீ என் தோழி என இங்கிரு என்று அவர் சொன்னார். அவள் காட்டிய சோலையில் குடிலமைத்து அவர் தங்கினார். மறுநாள் துறவை முழுமை செய்யும் பொருட்டு மூதாதையருக்கு இறுதி நீர் அளிக்கையில் காகம் வந்து அமரவில்லை. பன்னிரு முறை அழைத்தும் காகம் வராமை கண்டு அவர் நீர் விட்டு எழுந்து மேலே வந்து கை கூப்பி கிழக்கு நோக்கி அமர்ந்து பன்னிரு களம் வரைந்து அதில் கற்களை பரப்பி குறி தேர்ந்தார். களத்தில் வந்தமைந்த அவர் தந்தை, உன் குல நிறையை விண்ணில் அமர்த்த ஒரு மைந்தன் தேவை, அவனை உலகளித்துவிட்டு நீ துறவு கொள்வதே முறை என்றார். ஆம் தந்தையே, ஆணை என்றார் சூழி. விழி தூக்கி கந்தர்வ பெண்ணை நோக்கிய சூழி, பெண்ணே, நீ இனியவள், இக்காட்டில் பிற பெண்களும் இல்லை, எனக்கு ஒரு மைந்தனை அளிக்க அருள் கொள்க என்றார். எனக்கு சற்றேனும் மேல் நிற்கும் ஒருவனையே கொழுநனாக ஏற்பேன் என்று அவள் சொன்னாள். சூழி துயருற்று, அவ்வண்ணமாயின் நான் தகுதி கொண்டவன் அல்ல, இப்புவியில் அனைத்துயிரும் நிகரென்றே என்னும் நோன்பு கொண்டவன். நீ என்னை விட மேலானவளும் அல்ல, கீழானவளும் அல்ல என்றார். அச்சொல் கேட்டதுமே அவள் உவகை குரல் எழுப்பி அவர் அருகே சென்று, அந்தணரே, நான் தேடி இங்கு காத்திருந்த மானுடர் நீங்களே என்றாள். அவளுக்கு அவர் குருதியில் பிறந்த மைந்தன் பிரம்மதத்தன் என்று பெயர் கொண்டான். மைந்தன் கால் முளைத்து நாடு காண விலகிச் சென்ற போது ஊர்மிளை விண் புகுந்து கந்தர்வ நாட்டை அடைந்து அங்கே அன்னை என்று அமைந்தாள். சூழி தன் தவத்திற்குள் புகுந்தார். அச்சமும் நாணமும் மடமும் பயிர்ப்பும் அறியாத அன்னையை மட்டுமே கண்டு வளர்ந்த இளைஞராகிய பிரம்மதத்தன் வெற்றுடலுடன் தனியாக நடந்து அருகிருந்த மகோதயபுர நகரை சென்றடைந்தார். ஆண்மையின் அழகு மிகுந்திருந்த அவருக்கு எதிர்வந்த அனைத்து பெண்களும் விழி தாழ்த்தி முகம் குனிந்து உடல் குறுக்கிச் சென்றதைக் கண்டு அவர்கள் ஏதோ நோயுற்றவர்கள் என்றே அவர் நினைத்தார். அணுகி வந்த ஒருவரிடம், இங்குள்ள பெண்டிரெல்லாம் நோயுற்று தளர்ந்திருப்பது ஏன் என்று வினவினார். பகலிலேயே கள்ளுண்டு களிமயங்கி வந்த சூதன் ஒருவன் வெடித்து நகைத்து, அந்தணரே, அவர்கள் பெண்மை என்னும் பிறவி நோயால் பீடிக்கப்பட்டவர்கள். தாங்கள் நோயற்றவர், ஆகவே காப்பில்லாதிருக்கிறீர். இன்னும் ஒரு குடம் கள்ளுண்டால் நானும் காப்பற்றவனே என்றான். நகரெங்கும் அவரை கண்டு மக்கள் அஞ்சி கூச்சலிட்டனர். மகளிர் நாணி இல்லம் புகுந்து கதவை மூடினர். இழிமகன்கள் சிரித்தபடி பின்னால் வந்தனர். அவருக்கு அவர்களின் அச்சமும் திகைப்பும் புரியவில்லை. அவர்கள் ஏதோ நோயுற்றிருப்பதனால் தங்கள் உடல்களை மூடிக்கொண்டிருப்பதாகவே எண்ணினார். இங்கு உணவு எங்கு கிடைக்கும் என்று அவர் கேட்டபோது ஒரு முதியவர், நீங்கள் நைஷ்டிகர் என நினைக்கிறேன் முனிவரே. நேராக சென்றால் அரண்மனை, அங்கே அரச குடியினர் அளிக்கும் அறக்கொடை உள்ளது, செல்க என்றார். பிரம்மதத்தன் அரச காணிக்கை கொள்ளும் பொருட்டு அரண்மனையை அடைந்த போது அங்கே இளவரசியருக்கான பிழை பூசனையும் பலிக்கொடையும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தெட்டு அந்தணர் அமர்ந்து அதர்வ முறைப்படி பூத வேள்வி இயற்றிக் கொண்டிருக்க நடுவே அரசனும் அரசியரும் தர்பைப்புல் இருக்கைகளில் உடல் சோர்ந்து அமர்ந்திருந்தனர். வேள்வி முடிந்து அவி பங்கிடுகையில் அதை தர்பை புல்லால் பகிர்ந்த முது வைதிகர் அந்நிமித்தங்களை கணித்து, அரசே, நற்குறிகள் தெரிகின்றன. தங்கள் இளமகளிர் நலம் பெற்று மணமகனை பெறுவர். நன் மக்கள் பேரும் அவர்களுக்கு உண்டு என்றார். துயரில் உடல் தளர்ந்திருந்த அரசன் நலிந்த குரலில், வைதிகரே, எனக்கு பின் இந்நாட்டை ஆள மைந்தர் இல்லை. என் குருதியில் மகன் எழுவானா என்றார். ஆம், நற்குறிகளின்படி பெரும் புகழ் பெற்ற மைந்தன் உங்கள் குருதியில் எழுவான். அவனுக்கு பிறக்கும் மைந்தன் முனிவர்களில் தலையாயவன் என்று விண்ணுறையும் தெய்வங்களால் வாழ்த்தப்படுவான். ஆம், அவ்வாறே ஆகுக என்றார். அவியுணவை அங்கிருந்தோருக்கு பகிர்ந்தளிக்கையில் உணவின் மணமறிந்து வேள்வி பந்தலுக்குள் நுழைந்த பிரம்மதத்தன், நான் பசித்திருக்கிறேன் என்று கூவியபடி வந்தார். அனைத்து முறைமைகளையும் மீறி நூறு இளவரசியரும் அமர்ந்திருந்த பகுதிக்குள் அவர் நுழைந்ததைக் கண்டு அரச காவலர் வேல்களுடன் வாள்களுடன் அவரை நோக்கி பாய்ந்தனர். ஆனால் முது வைதிகர் திகைத்த குரலில், அரசே, வேண்டாம் என்று கூவினார். அவர்கள் நிலைக்க, நோக்குக, இளவரசியர் நிமிர்ந்துள்ளனர் என்றார். அரசன் அப்போதுதான் தன் நூறு மகளிரும் நிமிர்ந்த தலையுடன் ஒளிமிக்க விழிகளுடன் அவரை நோக்கி புன்னகைப்பதைக் கண்டான். அவர்களின் நோய் நீங்கிவிட்டது. அரசே, இவனே நீங்கள் நாடிய மணமகன் என்றார் வைதிகர். நூறு மகளிரும் நாண் இழந்து இடமும் காலமும் அழிந்து அவரையே நோக்கினர்.
அவர்களின் ஒளி இழந்த கண்கள் சுடர்விடத் தொடங்கின. வளைந்த முதுகுகள் நிமிர்ந்தன. தோள்கள் அகன்றன. புன்னகைகளில் இளமை நிறைந்தது. அவர்கள் ஒவ்வொருவரும் கனவில் கண்டிருந்த இளைஞர்கள் நூற்றுவரையும் அவ்வொருவரிலேயே அவர்கள் கண்டனர். அந்த வேள்வி பந்தலிலேயே நூறு மகளிரையும் பிரம்மதத்தனுக்கு நீரூற்றி கையளித்தான் குசநாபன். கன்னியாசுல்கமாக கொடுக்க அவரிடம் ஏதும் இருக்கவில்லை. காட்டிலிருந்து அவர் உடலில் ஒட்டி வந்த புல்லின் விதை ஒன்றை தொட்டெடுத்த முது வைதிகர், இதுவே கன்னியாசுல்கமாக அமைக என்று சொல்லி மன்னருக்கு அளித்தார். வைதிகரின் ஆணையின்படி தர்பை புல்லை தாலி என அவர்களின் கழுத்தில் கட்டி அவர்களை மணம் கொண்டார் பிரம்மதத்தன். அவர்களை கைப்பற்றி அழைத்து கொண்டு மீண்டும் ஹிரண்யவனம் மீண்டார். நகரெல்லை கடந்து காட்டின் காற்றுப்பட்ட போதே அக்கன்னியரின் ஆடைகள் பறந்து அகன்றன. பச்சை வெளிக்குள் அவர்கள் கூவிச் சிரித்தபடி துள்ளி பாய்ந்து மூழ்கிச் சென்றனர். சில நாட்களில் அவர்களின் உடல் நலிவு முற்றிலும் அகன்றது. புதிய விதை போல உடல் ஒளி கொண்டது. காட்டுக்குள் அவர்களின் சிரிப்பு மலையோடை நீரொலியுடனும் காட்டுக்குள் அவர்களின் சிரிப்பு மலையோடை நீரொலியுடனும் கிள்ளைகளின் குரல்களுடனும் வாகை நெற்றுகளின் சிலம்பொலியுடனும் கலந்து நிறைந்தது. ஹிரண்யவனம் அதன் பின் கன்யாவனம் என்று கவிஞரால் அழைக்கப்பட்டது. அருந்தவம் இயற்றும் நைஷ்டிகர் அன்றி பிறர் அங்கே நுழையலாகாதென்னும் நெறி உருவாகியது. பன்னிரு படைக்களம் முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.